Hi viewers, welcome back to our channel. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா meeshoல வந்துட்டு Gown டைப் அல்லது ட்ரெஸ் டைப் வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதில் ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சம்மருக்கு வந்து காட்டன் கவுன்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதில் ஒரு Gown தான் வந்து இன்றைக்கி ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ meeshoல வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன் கவுன்ஸ் எல்லாமே குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரயான் மெட்டீரியலு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடு வந்துட்டு பட்டன் வந்துடுது. ஸோ இது வந்து ஓப்பன் டைப் பட்டன் வந்து ஷோ டைப் கிடையாது, நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது எல்லா பட்டனுமே. நெக் வந்து பார்த்தோன்னா பின்னாடி க்ளோஸ்டு நெக்கு, முன்னாடி வந்து ரவுண்ட் டைப்பு. ஸ்லீவ் வந்து பார்த்தோன்னா ஹாஃப் ஸ்லீவு. இது வந்து நல்லா ஃப்ளேர் டைப்பில் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு மேலே பார்க்கும்போதே நான் வந்து ஷாக் ஆகிட்டேன். என்ன அப்படின்னா நமக்கு வந்து என்னடா உள்ளே தைக்காமல் வெளியே ஸ்டிச் பண்ணிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓவர்லாக் வந்திருக்கு, இங்கே வெளியே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு டவுட் ஆனேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் டிசைனே இதுதான் சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு ஸ்டிச், இங்கே ஒரு ஸ்டிச் வந்துடும். இந்த ஓவர்லாக் கொடுத்து இவங்க ஸ்டிச் பண்ணியிருக்கிறதே நல்லாயிருக்கு. நான் வந்து லிஸ்டிங்கில் பார்க்கும்போது இதோட கலர் வந்து லைட்டாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்திருக்கிறது நல்லா டார்க்காகவே வந்திருக்கு. லிஸ்டிங் விட இது கம்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து சம்மருக்கு சூட் ஆகுமானா டெஃபினட்டாக சூட் ஆகும். அதே மாதிரி இது வந்து ரயான் மெட்டீரியல். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் எல்லாருக்குமே சூட் ஆகும். இதில் வந்து முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டன் டைப் வர்றதுனால வந்துட்டு ஃபீடிங் பண்ணுற உமன் எல்லாத்துக்குமே வந்து இது சூட் ஆகும். நார்மலி இது வந்து ஃபீடிங் Gown கிடையாது, இது வந்து நார்மல் Gown தான். ஆனால் அவங்களுக்கும் வந்து இது சூட் ஆகும். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக த்ரீ லெவனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு கியூஆர் கோடு வந்து நீங்கள் நோட் பண்ணுவீங்க. இது வந்து ப்ராடக்டோட கியூஆர் கோடு தான். ஸோ நம்மளுடைய meesho ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ஃபோட்டோ அப்லோட் பண்ணக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த கியூஆர் கோடை வந்து அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடை நீங்கள் அப்லோட் பண்ணுறதுனால இந்த ப்ராடக்ட் உங்களுடைய meesho ஆப்லேயே வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம நிறைய meesho product reviews வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் இதெல்லாம் எடுத்து சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா நம்ம போஸ்ட் போட்ட எல்லா வீடியோஸ்க்கும் அதுக்கு ரிலேட்டடான லிங்க்ஸ் ரெண்டுமே வந்து நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் meesho ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறையா கவுன்ஸ் அண்ட் ட்ரெஸ் டைப்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.